ஹாய் மக்களே, இன்றைக்கி முருங்கைக்கீரை கூட்டு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. முருங்கைக்கீரை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், கடுகு உளுந்த பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் ஒன்று, குழம்பு மசாலா பொடி கொஞ்சம், உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கேங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு வெடிச்சிருச்சு பாருங்கள். ஜீரகம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டுங்க. இப்போ கீரை சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணியோடு சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கீரை நல்லா வேகட்டுங்க. அடிக்கடி கீரையை நல்லா அப்படி கிண்டி விடுங்க. அப்போ தான் ஈவனாக வேகுங்க. மிளகாய் பொடியில் எதுவும் சேர்க்கலைங்க. காஞ்ச மிளகாய் மட்டும் ஒன்று சேர்த்துருக்குங்க. இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. கீரையெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. பாசிப்பருப்பு போட்டு முருங்கைக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.